வந்து நம்ம அம்புலி மாமா வந்து படிப்போம். ஆஹ் விக்ரமாதித்தன் கதைகள் வந்திருக்கும். இப்போ அந்த புத் அந்த கதைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. அதாவது வந்து விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்தை வந்து பந்தாடுவார், அப்புறம் சோல்டரை போட்டு கொண்டு போவார். அப்போ அது ஒரு கதை சொல்லணும். அந்த கதை முடிவில் வந்து மூன்று கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகள் வந்து ரொம்ப பிரில்லியண்டாக ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும். அந்த கதைகள் நம்ம வந்து அவர் சொல்ல சொல்ல ஃபுல்லாக நம்ம படிச்சிருவோம். ஆனால் நமக்கு அந்த ஆன்சர் வராது. அதுக்கப்புறம் விக்ரமாதித்தன், இவர் தான் விக்ரமாதித்தன், அவர் வந்து அதற்கான பதில் சொல்லுவார். அந்த மூணு அஹ், கேள்விக்கான பதில் சொல்லுவார். அது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒரு சில கதைகள்லாம் நம்மளே பதில் சொல்லிடுவோம், ஒரு சில நம்மளால சொல்ல முடியாது. ஆனா அவர் வந்து ரொம்பவுமே பிரில்லியண்டா சொல்றாரு. அவர் அந்த பிரில்லியன்சி நமக்கு வரும் இந்த கதைகள் நம்ம படிக்கிறப்போ. சரிங்களா? ஸோ இந்த புத்தகம் வந்து கிடைக்குது. இது எவ்வளோண்ணே? டூ ஹண்ட்ரட், இருநூறுவா. தள்ளுபடி போக இருநூறுவா. இது வந்து தொகுப்பு இருக்கு. கிட்டத்தட்ட எழுபது கதைகளுக்கு மேல இருக்கு, நிறைய இருக்கு. ஸோ ஒரு அறிவுபூர்வமான கதைகள், அதுக்காக சொல்ல வந்து. அதாவது விவேகானந்தர் வந்து நம்ம வந்து அஹ், விவேகானந்தர் வந்து கோட்ஸ் தான். மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ செயலில் உறுதியாக இரு, உன்னை உலகம் போற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதை பேஸ் பண்ணி ஒரு கதை இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கோட் மட்டும் தான் பார்ப்போம். பட் வந்து அந்த கோட் பேஸ் பண்ணி கதை இருக்கு. நிறைய புத்தகங்கள் இருக்கு.
ஸோ இந்த புத்தகங்கள்லாம் நான் பார்த்தது வந்து கங்கா ராணி பதிப்பகம் அப்படின்னு சொல்லி ஆம், ஒரு ஸ்டாலில் தான். இது வந்து மதுரை தமுக்கத்தில் நடக்கிற புத்தக திருவிழா வந்து இருக்குங்க. ஸோ புத்தக திருவிழா வருகின்ற செப்டம்பர் பதினைந்து வரை தான். காலை பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம எஸ்எஸ் கிரியேஷன்ஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி.